என் தங்கப்பிள்ளையே, இன்று அம்மா உனக்கு ஒரு அவசரமான பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து நடக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு காரணங்கள் தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். சில காரணங்கள் அத்தனை எளிதாக தெரிந்து விடுவதும் இல்லை. இன்று உன்னுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உண்மையான காரணம் என்னவென்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஒரு எண்ணங்கள் இந்த தாயானவள் எனக்கு புரிந்து கொண்டதனால்தான் இன்று உன் இல்லத்தில் இருக்கின்ற சில பொருட்கள் அங்கு இருக்கவே கூடாது என்பதனை உனக்கு வலியுறுத்துவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இவையெல்லாம் நீ சாதாரணமாக நினைத்திருக்கலாம். இவை இருந்தால் என்ன, இதனால் என்னவாக ஆகிவிடப் போகின்றது, இது நம்முடையது தானே என்று நினைக்கலாம். ஆனால் அவையெல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள் எத்தனை பெரிய தரித்திரத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்பதனை நீ உணரவில்லை. என் பிள்ளையே, இனிமேலாவது அம்மா சொல்கின்ற விஷயங்களை சரியாக கேட்டுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ எப்பொழுதுமே செய்கின்ற சில விஷயங்கள் உனக்கு அதிகமான பலன்களை கொடுப்பதில்லை. சில நேரங்களில் உனக்கு அது மகிழ்ச்சியை அதிகமாக கொடுப்பதில்லை. இப்படி எதிலுமே மன திருப்தி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு விஷயத்தை செய்ய போனால் அதற்கு தீர்வோ வேறொரு விஷயமாக கிடைத்து விடுகின்றது. நீ நினைத்தது ஒன்றும் நடப்பதும் வேறொன்றுமாக உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி எந்த செயலை செய்தாலுமே அதில் சரியான தீர்வு என்பது கிடைப்பதில்லை. ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளிலேயே முங்கி பணம் என்ற ஒன்று இல்லாமல் அடுத்தவர்கள் முன்னிலையில் அவமானப்பட்டு எதற்காக இந்த வாழ்க்கை என்று சிந்திக்க கூட நேரம் இல்லாத அளவிற்கு ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். ஓடினால்தானே என்னுடைய வாழ்க்கை நடக்கும், என்னை நம்பி இருப்பவர்களை நான் காப்பாற்ற முடியும் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். எல்லாவற்றையுமே நினைக்கின்றாய். வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை பற்றி சிந்திக்கின்றாய். பணம் இல்லையே என்று வேதனைப்படுகின்றாய். ஆனால் இல்லத்தில் இருக்கின்ற இந்த சிறு தவறுகளை நீ கவனிக்காமல் விட்டுவிட்டாய். என் பிள்ளையே, இனிமேலாவது இந்த தவறுகளை என்னவென்று கவனித்து கொண்டு இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். இது உனக்கு மட்டுமல்ல, உன் அருகில் இருப்பவர்களுக்கும் நீ தாராளமாக சொல்லிக் கொடுக்கலாம். இன்னொருவர் வாழ்க்கையிலும் புண்ணியத்தை சேர்த்த பலன் உனக்கு வந்து கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் தங்கமே, அந்த 3 பொருட்கள் என்னவென்று நான் இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். அதற்கு முன்பாக ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். நான் சொன்னவுடன் இவைதானா, இவைகளை நான் எதற்காக வெளியில் போட வேண்டும், இவை இருந்தால் என்னவென்று நீ நினைப்பாயானால் நிச்சயமாக அவை என்னவென்று நீ கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கு உண்மையில் நம்பிக்கை இருந்தால் நம் தாயானவள் நம்மிடத்தில் காரணமில்லாமல் எதையும் கொண்டு வந்து சேர்க்க மாட்டாள் என்ற எண்ணம் இருந்தால், என் மீது உனக்கு உண்மையான அன்பு இருந்தால் மட்டும் நீ இதனை கேட்டால் போதும். ஏனென்றால் இந்த தாயானவள் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு பார்த்து பார்த்து கொண்டு வந்து சேர்க்கின்றேன். என் குழந்தைக்கு இதனால் ஒரு நல்லது நடந்து விடாதா, என் பிள்ளை இதனால் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கண்டுவிட மாட்டாயா என்று நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் பொழுது நீ மட்டும் அவற்றை பெரிதாக கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுவது நியாயமல்ல. என் தங்கமே, இன்று நான் உனக்கு ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த சூழ்நிலையானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் இல்லாமல் போவதற்கான வழிகளே தவிர வேறு எந்த ஒரு கெட்ட விஷயங்களையும் நான் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது நீ நம்பிக்கையோடு கேட்டால்தானே, அதை நம்பிக்கையோடு செய்தால்தானே உன் தாயானவள் நானும் மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் வந்து இதைவிட நல்லது அடுத்தது என்ன இருக்கிறது என்பதனை தேடிவிட முடியும். என் பிள்ளை, உனக்காக இந்த தாயானவள் இருக்கிறாள் என்பதை நீ உணர்கிறாய் என்றால் நிச்சயமாக நான் சொல்வதற்கான அர்த்தங்கள் உனக்கு புரிந்து கொள்ள முடியும். உன்னால் இவற்றையெல்லாம் உணர்ந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, நான் இப்பொழுது உனக்கு அந்த 3 பொருட்களை சொல்கின்றேன். முதலாவதாக, என் தங்கமே, வீட்டினுள் தலையை சீவிவிட்ட பிறகு அந்த முடி அங்கே இருக்கக்கூடாது. சில பெண்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? பெண்கள் மட்டும் என்றில்லை, ஆண்களும் சரி, அவசர அவசரமாக தலையை சீவிவிட்டு அந்த சீப்பிலேயே முடியை வைத்துவிட்டு சென்று விடுவது. அது மட்டுமல்லாமல் அவசரத்தில் அங்கேயே பீத்து போட்டுவிட்டு சென்று விடுவது. அது இல்லத்திற்குள்ளேயே அங்கும் இங்குமாக எப்பொழுதும் சுற்றி திரிந்து கொண்டே இருக்கும். அது உன் இல்லத்தில் தீய சக்திகளை, எதிர்மறை ஆற்றல்களை உள்ளே கொண்டு வந்து சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அது உனக்கு எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். உன் இல்லத்திற்குள் பணவரவு இருக்காது. வருகின்ற பணத்தை தடுத்து அது வெளியில் அனுப்பிவிடும். இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் அது இடைஞ்சல்களாக வந்து சேரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சுத்தம் இல்லாத இல்லத்தில் தெய்வம் தங்க மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக இதுபோன்று நாம் இது தவறு என்று தெரிந்தே செய்யும் பொழுது அங்கு தெய்வம் ஒரு நாளும் இருக்காது. லக்ஷ்மி கடாட்சம் அங்கே தாண்டவமாடாது. இவையெல்லாம் அங்கே இருக்க வேண்டும் என்றால் என் குழந்தை, எந்த இடத்திலும் முடிகள் இல்லாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். உன் கண்களை தப்பி கிடக்கிறது என்றால் அது வேறு. எல்லாமே தெரிந்துமே ஓரிடத்தில் அவை கிடக்கிறது, வேண்டும் என்றே அவை அங்கே இருக்கிறது என்றால் இதையெல்லாம் நீ நிச்சயமாக கவனத்தில் எடுத்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, உன்னுடைய இல்லத்தில் பீய்ந்து போன செருப்புகள் இருக்கக்கூடாது. அதாவது ஒரு செருப்பு பீய்ந்து விட்டது என்றால் அதை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவதோ அல்லது அதை அங்கேயே ஓர் ஓரத்தில் போட்டு வைப்பதோ கூடாது. என் குழந்தையே, அது தன்னுடைய வாழ்நாளை இழந்து விட்டது. நீ அப்படி அதை வைத்திருக்கிறாய் என்றால் இறந்து போன ஒரு உடலை வைத்திருப்பதற்கு சமம் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனினுடைய வாழ்நாள் முடிந்த பிறகும் அதை அங்கேயே போட்டு வைத்திருப்பாயானால் அவர்களை உரிய இடத்தில் நீ சேர்க்கவில்லை என்றுதானே அர்த்தம். அவர்கள் உனக்கு புரிய வேண்டும் என்பதற்காக அம்மா இப்படி சொல்கின்றேன் என் தங்கமே. அதனால் ஒரு செருப்பாக இருந்தாலும் சரி, ஒரு உயிராக இருந்தாலும் சரி, அதனினுடைய வாழ்நாள் அது தேய்ந்து முடிந்து விட்டது என்ற பிறகு அதை அங்கே வைப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? இவையெல்லாம் இருக்கின்ற இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் நிரம்பவே நிரம்பாது. லக்ஷ்மி கடாட்சம் நிரம்ப வேண்டும் என்று நினைப்பாயானால் முதலில் இது போன்ற தவறுகள் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, துர்மரணம் அடைந்த யாரேனும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பார்கள் என்றால் அவர்களின் புகைப்படத்தை வைத்து நீ வழிபடக்கூடாது. என் குழந்தையே, அவர்களின் புகைப்படங்களை உன் இல்லத்திற்குள் நீ வைத்திருக்க கூடாது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? துர்மரணம் அடைந்தவர்கள், அதாவது அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றாமல் சென்று சேர்ந்திருப்பார்கள். அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்காக அவர்கள் அங்கும் இங்கும் அலையும் போது இது போன்ற துர்மரணம் அடைந்த ஆவிகள் என்ன செய்யும் தெரியுமா? அங்கே இருக்கின்ற மற்ற ஆவிகளையும் சேர்த்து உள்ளே கொண்டு வந்து உன் குடும்பத்தில் இருக்கின்ற நிம்மதியை கெடுத்து விடுவார்கள். அவர்கள் இப்படித்தான் நம் குடும்பத்தில் வாழ வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள் அல்லவா? நீ நினைக்கலாம், அம்மா அவர்கள் என்னோடு இத்தனை அன்பாக இருந்தவர்கள், அவர்களை புகைப்படத்தை நான் வைத்திருந்தால் அவர்கள் எப்படி எங்கள் வாழ்க்கையை கெடுப்பார்கள் என்று. என் குழந்தையே, நீதான் மனித உருவத்தில் இருக்கின்றாய். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்று வேறு உலகத்திற்கு சென்று விட்டார்கள். அவர்களுக்கு இந்த ஈவு இரக்கம் எல்லாம் எதுவும் கிடையாது. உன்னை யார் என்றே அவர்கள் அந்த நேரத்தில் தெரிந்து கொள்ளவும் வாய்ப்புகள் அதிகமாக இல்லை.
என் குழந்தையே, அதனால் அவர்கள் உலகத்தில் அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களை தேவையில்லாமல் தொந்தரவு செய்வதன் மூலமாக அவர்கள் தன்னோடு இருக்கின்ற மற்றவர்களையும் உள்ளே வரவழைத்து விடுகின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அதனால் இறந்து போனவர்கள், அதிலும் துர்மரணம் அடைந்தவர்களின் புகைப்படத்தை வீட்டில் வைப்பதை தடுப்பது மிகவும் நல்லது. என் தங்கமே, இந்த 3 காரியங்களும் உன் இல்லத்தில் இருந்தால் உடனே அவற்றை நீ செய்யாமல் நிறுத்திவிடு. நல்லபடியாக இனிமேல் உன் வாழ்க்கையில் புது புது மாற்றங்கள் ஏற்படும். நீ நினைத்ததை விடவும் சிறப்பாகவே எல்லாம் நடக்கத் தொடங்கும். நீ எந்த விஷயங்களை எல்லாம் அடைந்துவிட வேண்டும், உன் இல்லத்தில் செல்வ வளம் பெருக வேண்டும், அவை இருந்தால்தான் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று நினைக்கின்றாயோ அந்த விஷயம் உன்னை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இங்கே அதிகமாக இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இனி எல்லாமே உனக்கானதாக மாறும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.